Secoen G speaking. உன் இளமை நீடிக்க வேண்டுமா? எப்படிப்பட்டாவது சுத்த உஷ்ணம் கொண்ட ஒரு குருவிடம் உன் நெற்றிக்கண்ணை ஆக்டிவேட் செய்து கொள். தினமும் உன் நெற்றிக்கண் அதிர்வினை தொடர்ந்து கவனித்து வா. நீ உனக்கு எஜமானாகி விடுவாய். அடுத்து உன் உடல் பேசும் மொழியை கேட்டு நீ உண்ண ஆரம்பி. உன் உடல் வலிமையாக்க எளிமையான பயிற்சிகளை மேற்கொள். தினமும் உன் நெற்றிக்கண்ணை தொட்டு வணங்கி அதன் நினைவோடு உன் செயல்களை செய்ய ஆரம்பி.